Kadambam channel என்னோட பணிவான வணக்கங்கள். இன்றைய தினம் இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் நண்பன் ஹரி, அவர் துபாயில் இருக்கார். அவர் ஒரு கேள்வி எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருந்தார். என்னப்பா சோஷியல் மீடியாவில் ஒரே சனி பயிற்சி இந்த வருஷமா அடுத்த வருஷமா அப்படின்னு ஒரே குழப்பமாக இருக்கே, எதனால் இந்த குழப்பம், இப்போ சனி பயிற்சி நடந்துருச்சா நடக்கலையா அப்படின்ற பல கேள்விகள் என்கிட்ட கேட்டிருந்தார். அதுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பதில் சொல்கிறேன். அதில் ஏதாவது தவறு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. அதில் ஏதாவது திருத்தம் பண்ணணுன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரிங்க, நம்ம கேள்விக்கு பதில் சொல்ல ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து காணொலியை பார்க்காதவங்க இது போகிற நல்ல விஷயங்களை ஏற்கனவே சொல்லுங்க. சரிப்பா, நீ சொல்கிறது அருமையாக இருக்குன்னா மற்றவங்களுக்கு பகிருங்க, ஒரு லைக் ப்ரெஸ் பண்ணுங்கள். சரிங்க, நம்ம காணொலிக்குள்ளே போகலாம். சனி பயிற்சி நடந்துருச்சா இல்லையா, அதுக்கப்புறம் எதனால் இந்த குழப்பம் வந்தது, அதுவும் இப்போ ஏன் இந்த குழப்பம் நடக்குது, இந்த மாதிரி கேள்விகளுக்கு பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி பஞ்சாங்கத்தை வச்சு தான் நம்ம சனி இல்லை குரு இல்லை எந்த கிரகத்தோடைய நிலைமையை நம்ம புரிஞ்சுக்கிறோம். இதில் இரண்டு வகையான பஞ்சாங்கங்கள் தமிழ்நாட்டில் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். அந்த இரண்டு வகையான பஞ்சாங்கங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம். வாக்கியம் அப்படின்றது மூலமாக இருக்கக்கூடியது எல்லா பஞ்சாங்கத்துக்கும் ஒரு மூல பஞ்சாங்கமாக இது அமையுதுன்னு வச்சுக்கோங்க. திருக்கணிதம் அப்படின்னு சொன்னால் அந்த பேர்லேயே கொஞ்சம் இருக்குல்ல, திருத்தி கணிக்கப்பட்டது அப்படின்னு எடுத்துக்கலாங்க. இந்த வாக்கியத்திலேருந்து தான் இந்த திருக்கணிதம் வந்திருக்கு. அதில் சில மாற்றங்கள் பண்ணி இன்னும் எக்ஸாக்டாக பஃபரே இல்லாமல் பிளானட்டரி பொசிஷனை சொல்கிறது ஒரு திருக்கணிதம் அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த கோவில்களெல்லாம் பார்த்திங்கன்னா வாக்கிய பஞ்சாங்க முறை தான் நம்ம மூலத்துலேருந்து இருக்கிறதுனால, முதலேருந்து ஃபாலோ பண்ணுறதுனால கோவில்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாக்கிய முறை தான் கிரகத்தோடைய நிலைமையை எடுத்துக்க கொள்ளப்படுகிறது. அதனால தான் நம்ம கோவில்கள்லாம் வாக்கிய பஞ்சாங்கத்தில் என்னைக்கு பயிற்சியோ அன்னைக்கு தான் அந்த பயிற்சியை அனுஷ்டிப்பாங்க. அப்படி நம்ம கணக்கெடுத்து பார்க்கும்போது திருக்கணிதம் பிரகாரம் சனி பயிற்சி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அதே வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னும் போது ஒரு வருஷம் ஒரு கேப்பாக இருக்குது. இதனால் ஜோசியத்தில் என்ன இம்பேக்டு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஜோசியத்தில் பிரதானமாக எல்லா இடத்துலையும் ஃபாலோ பண்ணுறது திருக்கணிதம் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. திருக்கணிதம் கிரகம் சனி கும்பத்திலேருந்து மீனமாக மாறிடும். இந்த கம்ப்யூட்டரில் போடுற ஜாதகம், அதுக்கப்புறம் பிரதானமான ஜோசியர் வந்து ஃபாலோ பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா திருக்கணிதம். அதனால் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னோன்னா, சனி இருபத்தி ஒம்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒம்பது நாற்பத்தி நாலு பிஎம்க்கு அப்புறம் மீனத்தில் இருப்பார். அதாவது குழந்தைகள் இருபத்தி ஒம்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒம்பது நாற்பத்தி நாலு பிஎம்க்கு மேலே பிறக்கக்கூடிய குழந்தைகள், நான் இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைமில் சொல்கிறேன், பிறக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி கும்பத்தில் இருக்க மாட்டாங்க, மீனத்தில் இருப்பாங்க. அந்த மீனத்தில் இருக்கக்கூடிய பலாபலன்களை திருக்கணித பிரகாரம் சொல்லுவாங்க.
சில ஜோசியர்கள் வாக்கிய பிரகாரம் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு சனி கும்பத்தில் இருந்து அதுக்கு உண்டான பலன்களை சொல்லுவாங்க. இது எல்லாரும் பிரதானமாக ஃபாலோ பண்ணுறது திருக்கணிதம்ன்றதுனால திருக்கணித முறையில் போகிறது ஜோசியம் பார்க்குறதுல உங்களுக்கு குழப்பங்களை உருவாக்காமல் இருக்கும். சரிங்க, இது மட்டும் இல்லை, ஏன் இந்த குழப்பம் இப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லைங்க, இந்த குழப்பம் முன்னதே இருந்திருக்கு. இந்த குழப்பத்துக்காக பல ஆலோசனைகள் நடத்தப்பட்டது. அந்த மாதிரி வந்து மகாபெரிவாலும் ஒரு ஆலோசனை நடத்தி திருக்கணித முறை வந்து இன்றைய காலகட்டத்துக்கு உகந்தது அப்படின்னு காஞ்சிபுரத்தில் முடிவெடுத்திருக்காங்க. அதனால தான் பிரதானமாக திருக்கணிதம் வந்து ஃபாலோ பண்ணுறோம். ஜோசிய ரீதியாக நம்ம ஃபாலோ பண்ணுறோம்னு சொன்னோன்னா திருக்கணிதம் ஃபாலோ பண்ணுறது பெட்டர். ஏன்னா பெரும்பாலான உலகம் அதை ஃபாலோ பண்ணுறதுனால அதையே ஃபாலோ பண்ணிக்கிறது பெட்ரு. ஆனால் மூலமாக இருக்கக்கூடிய வாக்கியம் நம்ம கோயில்களில் இருக்கிறதுனால பயிற்சி காரணமாக நம்ம வந்து கோயில்கள் பயன்படுத்தும் பொழுது அந்த மாதிரிய தினத்தில் நம்ம பயிற்சியோட பலன்களை, பயிற்சியோட பூஜைகளை வந்து அன்றைய செய்கிறது நல்லதுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு பகிருங்க. நன்றிங்க.